வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்கும்போது வார ராசி பலன் எட்டாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறது மகர ராசிக்கான பலன்களை பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம. சிம்மராசி. ஸோ சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சூரியன் நாலில் இருக்காருங்க. ஸோ நாலில் இருந்து அவர் வந்து இப்போ புதனுடைய சாரத்தில் போகிற ஒரு காலகட்டங்கள் நல்ல லாபங்களை கொடுக்கும். நிலபுலன்கள், சொத்து சுகங்களால் நல்ல லாபங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இரண்டு பதினொன்றாம் அதிபதியான புதனும் அங்கேயே இருக்கும்போது நல்ல சிறப்பான விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நிலபுலன்கள், வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுவும் புதன் வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய சாரத்தில் போகும்போது வாங்கணும்னு நினச்ச வண்டி கொஞ்சம் டிலேடாக வாங்குவீங்க, அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் உங்களுடைய மூன்றாம் அதிபதி, ஸோ மூன்றாம் அதிபதியான சுக்கிரன் நாளில் இருக்கும்போது பழைய சொத்துக்கள் விற்று புதிய சொத்துக்கள், பழைய வண்டி கொடுத்து புதிய வண்டிகள் வாங்குறதுக்கான யோகங்களுக்கு, வேலையில் நிறைய சேஞ்சஸ் பண்ணுவீங்க, ஏதாச்சும் பண்ணி பெரிய லெவலில் வரணுங்கிற எண்ணங்களெல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது நான்காம் அதிபதியான செவ்வாய் அஞ்சில் இருக்குது. ஸோ நான்காம் அதிபதி அஞ்சில் இருக்கும்போது வீடு சொத்துக்களால் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் இருக்கும். சில நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் இப்போ கேதுல போகும்போது ஒரு சின்ன மன உளைச்சல் ஏற்படுத்தும். என்னென்னா இந்த மாதிரி வந்து குழந்தைகள் கொஞ்சம் வெடி கொடுக்குன்னு பேசுகிறது, குழந்தைகளுக்காக செலவு பண்ணி அதுக்காக சின்னதாக கடன் வாங்குறது மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஐந்தாம் அதிபதி குரு வந்து பதினொன்றில் இருக்கும்போது குழந்தைகள் நல்ல வளர்ச்சி, சந்தோஷம், குதூகலங்கள் இருக்கும். அதே நேரத்தில் குரு வக்கரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் குழந்தைங்க எதிர்த்து பேசுது, என்னை வந்து மதிக்க மாட்டேங்கிற சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏன்னா வக்கரங்கிறது வந்து உடனே ரிசல்ட் கொடுக்காது, கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதியான சனி வந்து எட்டில் இருக்கும்போது வேலையை கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. கடன்கள் ஏதாவது வாங்கிட்டீங்கன்னா கரெக்டான ஒரு டேட் சொல்கிறீங்கன்னா அதில் ஹானர் பண்ணுங்கள், இல்லைன்னா கொஞ்சம் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் ஆச்சு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதங்கள், தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் வரும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது பேராசை, அதீதமான ஒரு பேராசையினால் வந்து ஒரு சின்ன சின்ன டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய், ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா போகலாம் அப்படிங்கிற எண்ணங்களை ஏற்படுத்தும். ஆன்மீக சம்பந்தமான ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். ஏதாவது போய் ஒரு மகானை பார்க்கணும், அவருடைய சமாதிகளுக்கெல்லாம் போகணும் அப்படிங்கிற எண்ணங்களை கூட, உங்களை குலதெய்வத்துக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணங்களெல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது பத்தாம் அதிபதி, பத்தாம் அதிபதியான சுக்கிரன் பத்தாம் தேதி சுக்கிரன் வந்து நாளில் இருக்கும்போது ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பேசும்போது பழகும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா கம்யூனிகேஷன் எரர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் கவனமாக பார்த்தது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய பதினொன்றாம் அதிபதியான புதன் வந்து நாளிலும் புதிய சொத்துக்கள், நல்ல ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான யோகங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க இப்போ பார்த்து வரை வந்து பார்த்தா பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபக்தி பலன். சிம்ம லக்னமாக இருந்து சூரியன் தசாபனம் சூரியன் சூரியன் வந்து நாலில் இருக்காருங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஏதாவது சொத்துக்கள் வாங்கணுங்கிற எண்ணங்கள் ஏற்படலாம். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது நல்ல ஒரு லாபத்தில் சில பேர் வந்து வாங்கி விற்கிறது எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக இருந்து சூரியன் சந்திரன் தசாப்தம் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விரயங்களை சின்ன சின்ன விரயங்களை ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி நல்ல ஒரு அற்புதமான விஷயங்களாக இருக்கும். சின்ன சின்ன அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. ஸோ சிம்ம லக்னமாக வந்து செவ்வாய் தசாப்தம் செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சில் இருக்காருங்க. ஸோ அஞ்சில் இருந்து அது கேதுடைய சாரத்தில் இருக்கும்போது நிலபுலன்களாக ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ ஏற்படுத்தும். தாயாருடைய பேச்சுக்கள் கொஞ்சம் மனம் நோகிற மாதிரி இருக்கும். சில நேரத்தில் வந்து நிலபுலன்களுக்காக குழந்தைகளுக்காகவும் கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். சிம்ம லக்னமாக இருந்து ராகு தசாப்தம் ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழில் இருக்கார். ஸோ ஏழில் இருக்கும்போது ஏதாச்சும் வந்து நல்ல ஒரு வியாபாரம் ஏதாச்சும் வெளிநாட்டில் அமையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சுப நிகழ்ச்சிகளுக்காக கொஞ்சம் பிரயாணம் பண்ணுற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக வந்து குரு தசாபதி வந்து குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்து எட்டாம் அதிபதி பதினொன்றில் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இருந்தாலும் அது வக்கரமாக இருக்குன்னா கொஞ்சம் ஸ்லோ டவுனாக ஒன்றா வர மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். இதனால் லக்னமாக வந்து சனி தசாபதி சனி சனி வந்து ஏழு எட்டாம் தேதி ஒன்பது பேர் அப்பாவுக்கும் உங்களுக்கும் சின்னதாக டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும். கணவன் மனைவிக்கு நடுவில் ஒரு வாக்குவாதங்கள், மற்ற குடும்ப நபர்களால் நமக்கு உள்ள பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் அவங்களெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் சிம்ம லக்னமாக வந்து புதன் தசாபதம் புதன் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று மற்றும் இரண்டாம் அதிபதி வந்து உங்களுக்கு நாளில் இருக்கும். புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கான யோகங்கள் அற்புதமாக இருக்குங்க. இருந்தாலும் வந்து யோசிப்பீங்க, ஐயோ ஏதாவது லாக் ஆகிடுமாங்கிறது. மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். மிதுன லக்னமாக இருந்து கேது தசாபதினா கேது வந்து உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணணும்போது கேது வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்பொழுது அது வந்து கொஞ்சம் நிறைய பழைய சொத்துக்கள் ஏதாச்சும் லிட்டிகேஷன் இருந்தால் அது கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது வந்து பேசி பார்த்து சரி. தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் தேவைப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் இதை சிம்ம லக்னமாக இருந்து சுக்கிர தசாப்தம் சுக்கிரன் பத்தாம் அதிபதி வந்து நாளில் இருக்கும்போது ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கணும் அற்புதமான ஒரு பலன்கள், நல்ல லாபங்கள், வண்டி வாகனங்கள் வந்து வாங்கி விற்கிறவங்களாம் வந்து நல்ல லாபங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. தாயார் சார்ந்த உறவுகளால் வந்து சின்னதாக வந்து நமக்கு ஒரு எக்ஸ்பென்ஸோ கொஞ்சம் செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்கும்போது tip of the week tip of the week so tip of the வீக்கில் வந்து இந்த வாட்டி நம்ம பார்க்குற டாபிக் என்னென்னா, குலதெய்வம் தெரியாதவர்கள் எந்த தெய்வத்தை வணங்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வமே தெரியாது. ஏன்னா அப்பா ஒரு ஊரில் இருந்திருப்பாங்க, அம்மா ஊரில் வந்துருப்பாங்க, எல்லாம் மைக்ரேட் ஆகி வருவாங்க. சில பேர் வீட்டை விட்டு ஓடி வந்துருப்பாங்க.
ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் வரும்போது அவங்க பூர்வீகமே கட்டாயிடும். ஸோ அப்பா வழியிலையும் தெரியாதுங்க, அம்மா வழியிலையும் தெரியாதுங்க, எனக்கு என்ன குலதெய்வம்னே தெரியாது. ஆனால் எனக்கு குலதெய்வம் வந்து ப கும்பிட்டா நல்லதுன்னு சொல்கிறாங்க, என் ஜாதகத்தை குலதெய்வத்தை போய் பாருங்கன்னு சொல்கிறாங்க, ஆனால் என்னால் முடியலைங்க அப்படின்னு சொல்கிறவங்க எந்த தெய்வத்தை வணங்குறதுனால நமக்கு வந்து அந்த குலதெய்வம்க்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ இதில் பார்க்க போகிறோம். ஸோ குலதெய்வத்துக்கான முக்கியமான தெய்வம். ஸோ இப்போ இந்த குலதெய்வம்னா ஏகப்பட்ட குலதெய்வங்கள் இருக்குங்க. நீங்கள் வந்து அந்த குலதெய்வத்தோடைய சாயல் பார்த்தீங்கன்னாலே பார்த்தீங்கன்னா நிறைய கருப்பர் வருவார், நிறைய நிறைய தெய்வங்கள் ஓகேங்களா. கருப்பர், முனியன், அப்புறம் ஏகப்பட்ட தெய்வங்கள் வந்து கிராம தேவதைகளாக, அதாவது நம்ம குடும்பத்தோடு இருந்து இறந்து போய் அவங்களே தெய்வமாக வழிபடுறவங்க இருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வழி வழியாக குலதெய்வத்தை வந்து வழிபடணும். இதுதான் குலதெய்வ செக்டார்லேயே வரும். இல்லை என்ன முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம்னா, ஒரு பதினாலு தலைமுறை பதினஞ்சு தலைமுறைலாம் வந்து அந்த கோயிலில் போய் நின்று அவங்க வந்து வழிபாடு பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல போய் நின்று நம்ம வழிபாடு பண்ணும்போது நமக்கு அந்த நல்ல ஒரு வைப்ரேஷன், நம்ம தாத்தா முப்பாட்டன் உட்காந்து பூஜை பண்ண இடத்துல நம்ம பண்ணும்போது அது கிடைக்குங்கிறது வந்து ஐதீகம். பட் இருந்தாலும் சில பேருக்கு வந்து அந்த பாக்கியம் கிடைக்கிறதில்ல. ஏன்னா வந்து குலதெய்வம் எனக்கு தெரியல, அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னும்போது இதுக்கு வந்து யார் அந்த தெய்வம்னா ஹரிஹர சுதன் ஐயப்பனை தான் பார்க்கணும். நீங்கள் வேணால் பாருங்கள், ஐயப்பனை பாருங்கள், அது வந்து கருப்பு உடை அணிஞ்சு தான் போவாங்க. அது மட்டும் இல்லாமல் அது ஹரியும் சிவனும் கலந்த ஒரு கலவையானவர் தான். அவர் வந்து ஒரு எப்படிப்பட்டவனோ அவர் ஒரு வாரியர் தான். ஸோ வாரியர்னும் போது அவர் சண்டைக்கு போயிருக்கார், வில் எடுத்து போயிருக்கார். அதேமாதிரி கருப்பு உடை உடுத்தி தான் போவாங்க. ஏன்னா வந்து ரொம்ப கொஞ்சம் ஆச்சாரமான தெய்வம், கொஞ்சம் எமோஷனலான தெய்வம் தான் வச்சுக்கோமே, பிரம்மச்சரியம் உள்ள ஒரு தெய்வம் தான். அதனால் வந்து யாருக்கெல்லாம் குலதெய்வம் தெரியாதோ அது குலதெய்வத்துக்கான ஹெட் குவார்ட்டர் யாரானா ஹரிஹரசுதன் ஐயப்பன் தான். ஸோ நீங்கள் வந்து எந்த தெய்வம் உங்களுக்கு குலதெய்வம் தெரியலனாலும் நீங்கள் ஐயப்பனை வணங்கும் பொழுது சிறப்பான பலன்கள். அது எப்படி வணங்கணும் அப்படின்னும் போது சனீஸ்வர பகவான் உங்கள் ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்துக்கோங்க. அந்த கிழமைகளில் போய் நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன்களை கிடைக்கும். அதுதான் ரொம்ப ஈஸியான வே, ஓகேங்களா. அது ஐயப்பனை எப்போ வணங்கணும், அந்த சனீஸ்வர பகவான் எந்த கட்டத்தில் இருக்கார். இப்போ உதாரணம் சொல்ல போனால் சனீஸ்வர பகவான் வந்து இப்போ சப்போஸ் வந்து மேஷத்தில் இருக்காருன்னு வைங்களேன். ஸோ லைனாகவே சொல்லிட்டு வரேன். ஸோ மேஷத்தில் வந்து சனீஸ்வர பகவான் இருக்காருன்னா செவ்வாய்க்கிழமைகளில், அதாவது மேஷம் விருச்சிக ராசிகளில் சனீஸ்வர பகவான் உங்கள் ஜாதகத்தில் இருந்தாருன்னா நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமைகளில் ஐயப்பனை வணங்குவது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி வந்து ரிஷபம் துலாம் ராசிகளில் சனீஸ்வர பகவான் இருக்காருன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் வந்து நீங்கள் போய் அந்த ஐயப்பனை வணங்குறது ரொம்ப சிறப்பான பலன்கள் இருக்கும். அதே மாதிரி மிதுனம் கன்னி இல்லை வந்து உங்களுக்கு சனீஸ்வர பகவான் இருக்காருன்னா புதன்கிழமைகளில் வந்து ஐயப்பன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான வழி, ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் சந்திரன், அதாவது கடக ராசியில் வந்து உங்களுக்கு சனீஸ்வர பகவான் இருக்காருன்னா நீங்கள் வந்து திங்கட்கிழமைகளில் வந்து அந்த ஐயப்பன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிம்ம ராசியில் சனீஸ்வர பகவான் உங்கள் ராசியில் இருக்காருன்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து சனீஸ்வர அந்த ஐயப்பன் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து தனுசு மற்றும் மீன ராசிகளில் சனீஸ்வர பகவான் இருக்குன்னா வியாழக்கிழமைகளில் வந்து நீங்கள் போய் வந்து சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சனிக்கிழமைகளில் அதாவது வழிபாடு பண்ணோன்னா உங்களுக்கு வந்து மகரம் மற்றும் கும்பத்தில் உங்களுக்கு வந்து சனீஸ்வர பகவான் இருக்காருன்னா நீங்கள் சனிக்கிழமைகளில் வந்து போய் வழிபாடு பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஸோ இது வந்து அந்த ராசியில் இருக்கிற சனி உங்களுடைய ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாரோ அதை வந்து நம்ம சொல்லியிருக்கோம். நீங்கள் அதை பாயிண்ட் அவுட் பண்ணி பண்ணி பாருங்கள், ரொம்ப அற்புதமான பலன்கள். நீங்கள் குலதெய்வத்தை நீங்கள் போய் வழிபட்டு பண்ணுற அந்த ஒரு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த தெய்வத்தை வணங்குறதுல பௌர்ணமி காலங்களிலும் அமாவாசை காலமும் குலவத்து குலதெய்வம் என்ன வேணா இருக்கட்டும், ஐயப்பனை நினச்சிட்டு வணங்குங்க வீட்டில். அற்புதமான பலன் உங்களை தேடி வரும். குலதெய்வத்துக்கான அனைத்து பலன்களும் உங்களுக்கு கிடைக்க வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.